இந்தியாவில் உள்ள அத்தகைய ஒரு கோவில். அங்கு தேவிமா வருடத்திற்கு மூன்று நாட்கள் மாசிக் மதத்தில் செலவிட வேண்டும். இந்த நேரத்தில் அருகிலுள்ள பாயும் நதி இரத்தம் போல சிவப்பாக மாறும். யோனிக்கு பதிலாக தேவிமாவின் சிலை வழிபடப்படும் கோவில் இதுவாகும். அங்குள்ள தெய்வீக சக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. கோவிலின் கதவுகள் மூன்று நாட்கள் மூடப்பட்டிருக்கும். அதன் பழங்கால சுவர்களில் ஒரு மர்மம் மறைந்துள்ளது. மா ஏன் இந்த அரச குடும்பத்தை சபித்து தனக்கு மிகவும் பிடித்த பூசாரியை ஒரு கற்சிலையாக மாற்றினார்? அந்த நேரத்தில் என்ன நடந்தது? அதன் பின்னால் உள்ள மர்மம் என்ன? இது ஒரு தெய்வீக சம்பவமா அல்லது வேறு ஏதாவதா? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இந்தியாவின் மிகவும் மர்மமான இடத்தால் சூழப்பட்ட மா Kamakhya Devi கோவிலை பற்றி அறிந்து கொள்வோம். இது உங்கள் மனதை எழுப்பி ஒருவேளை உங்களுக்கு உண்மையை வெளிப்படுத்தும். காமாக்யா கோவில் அசாம் மலைகளில் மேகங்களுக்குள் மறைந்திருக்கும் உலகின் மிகவும் மர்மமான மற்றும் புனிதமான கோவில்களில் ஒன்றாகும். இது பிரபஞ்சத்திற்கு சக்தி அளிக்கும் சக்தி பீடம். அங்கு யோனி வடிவத்தில் தேவி காமாக்யா வழிபாடு செய்யப்படுகிறாள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் உண்மையிலேயே விசித்திரமான ஒன்று நடைபெறுகிறது. கோவிலின் கதவுகள் மூடப்பட்டுள்ளன. யாரும் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. தேவி மூன்று நாட்கள் ஆழ்ந்த ஓய்வில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் ஏன்? இந்த கோவிலில் உள்ள மர்மம் என்ன? இந்த மர்மத்தை புரிந்து கொள்ள நாம் காலத்திற்கு பின்னோக்கி செல்ல வேண்டும். பிரபஞ்சத்தை போலவே பழமையான ஒரு கதை. காமாக்யா கோவில் இந்து புராணங்களில் மிகவும் வியத்தகு சம்பவங்களில் ஒன்றாகும். தேவி சதியின் தியாகம். காளிகா புராணம் என்று பழங்கால நூலின்படி சிவபெருமான் மாதா சதியை மணந்தார். ஆனால் தேவி சதியின் தந்தையான இமயமலை மன்னர் என்று அழைக்கப்படும் தக்ஷனுக்கு சிவபெருமானை பிடிக்கவில்லை. எப்போதும் அவரை அவமதித்து வந்தார். ஒருமுறை தக்ஷ மன்னர் ஒரு பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தார். அதில் அவர் அனைத்து தெய்வங்களையும் அழைத்தார். ஆனால் அவர் சிவபெருமானையும் அவரது மகள் சதியையும் அழைக்கவில்லை. இந்த அவமானத்தை தாங்க முடியாமல் தேவி சதி அந்த யாகத்தை அடைந்து யாகத்தில் தன்னையே தியாகம் செய்தார். இதனால் கோபமடைந்த சிவபெருமான் அவளது எரிந்த உடலை சொர்க்கத்திற்கு எடுத்து சென்று நடனமாடத் தொடங்கினார். இதனால் முழு பிரபஞ்சமும் சிக்கலுக்கு ஆளானது. அப்போதுதான் சிவபெருமானை அமைதிப்படுத்தி பிரபஞ்சத்தை காப்பாற்ற விஷ்ணு தேவி சதியின் உடலை தனது சுதர்சன சக்கரத்திலிருந்து ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக பிரித்தார். அது பூமியில் துண்டு துண்டாக விழத் தொடங்கியது. அவளுடைய உடலின் ஒவ்வொரு பாகமும் விழுந்த ஒவ்வொரு இடமும் சக்தி பீடமாக மாறியது. மாதா சதியின் யோனி விழுந்த இடத்தில் மாதா காமாக்யா கோவில் கட்டப்பட்டது.
இந்த கோவில் வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது படைப்பின் சக்தியின் புனித நினைவுச் சின்னமாகும். இதுவே ஒரு மர்மமான ஆழமாகும். உலகில் வேறு எந்த கோவிலுக்கும் எதிரே இது காமாக்யா தேவியின் தாய்வழி மதத்தை கொண்டாடுகிறது. இன்றைய காலகட்டத்தில் காமாக்யா தேவியின் கர்ப்பிணியான யோனி தண்ணீரால் நிரப்பப்பட்டிருந்தது. அங்கிருந்து தொடர்ந்து தண்ணீர் பெறப்பட்டு அது காமாக்யாவின் பிரசாதமாக கருதப்படுகிறது. காமாக்யா கோவிலில் கொண்டாடப்படும் ஒரு மழைக்கால விழாதான் அம்புபாச்சி மேளா. இது தேவி காமாக்யாவின் மாதவிடாய் காலத்தை குறிக்கிறது. இந்நேரத்தில் கோவில் மூடப்பட்டிருக்கும். அதன் அருகே பாயும் பிரம்மபுத்திரா நதியும் அடர் சிவப்பு நிறமாக மாறும். ஒரு மர்மமான விஷயம் என்னவென்றால், கோவில் கதவுகளை மூடுவதற்கு முன்பு தாயாரின் பாறையில் ஒரு வெள்ளை துணி மூடப்பட்டிருக்கும். மூன்று நாட்களுக்குப் பிறகு கதவு திறக்கப்படும் போது அந்த வெள்ளை துணி இரத்தத்தால் கரைக்கப்பட்டுள்ளது. இறுதியில் அந்த துணி பக்தர்களிடையே பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. அது மிகவும் பழமையான விஷயம். கௌஹாத்தி என்ற பெயரில் நாம் அறியும் நகரம் காமரூப காமாக்கியா என்று அழைக்கப்பட்டது. காமதேவ் கதையுடன் தொடர்புடைய நிலம் எது? ஆசைகளின் கடவுள் எது? தேவி சதியின் மரணத்திற்கு பிறகு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது பிரபஞ்சத்தின் சமநிலை சீர்குலைந்தது. இந்த சூழ்நிலையை மேம்படுத்த தேவர்கள் சிவபெருமானின் தியானத்தை சீர்குலைக்க காமதேவரை அனுப்பினர். ஆனால் காமதேவன் காதலம்பு சிவபெருமானை அடைவதற்குள் அவரது மூன்றாவது கண் கோபத்தில் திறந்தது. இதன் காரணமாக காமதேவ் உடனடியாக எரிந்து சாம்பலானார். இதனால் சோகமடைந்த காமதேவின் மனைவி தேவி ரதி அவரை மீண்டும் உயிர்ப்பிக்குமாறு சிவபெருமானிடம் வேண்டினார். அவரது துயரத்தால் ஆச்சரியப்பட்ட சிவபெருமான் காமதேவை மீண்டும் உயிர்ப்பித்தார். ஆனால் அவரது தெய்வீக அழகையும் வடிவத்தையும் கொண்டு வர முடியவில்லை. ஏமாற்றமடைந்து தொலைந்து போன காமதேவ் தன்னை மீண்டும் பழைய வடிவத்திற்கு கொண்டு வர சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டார். இறுதியில் சிவபெருமான் அவரிடம் சர்வஜ்ய தேவி காமாக்கியாவிடம் போ என்றார். நீ இழந்த உன் முந்தைய அழகை அவளால் மட்டுமே உனக்கு திரும்பிக் கொடுக்க முடியும். காமதேவ் காமாக்கியாவுக்கு ஒரு பயணம் சென்று ஆழ்ந்த தியானம் செய்தார். பல வருட பக்திக்கு பிறகு மா காமாக்கியா தோன்றி அவரை ஆசீர்வாதம் செய்தார். அதன் பிறகு காமதேவ் தனது வடிவத்தை மீண்டும் பெற்றார். அன்று முதல் அவர் தனது உண்மையான வடிவத்தை கண்ட நிலம் காமாக்கியா என்று அழைக்கப்பட்டது. இன்று கூட பக்தர்கள் பக்தி, அன்பு, முதிர்ச்சி மற்றும் திருப்திக்காக ஆசி வழங்க காமாக்கியாவுக்கு வருகிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மன்னரின் ஆட்சி அமலில் இருந்தபோது கௌஹாத்தியின் ஆட்சியாளர் குச் பிகார் ஆவார். மேலும் அரசன் நாராயணன் அப்போது கேந்துக்கலை என்ற பூசாரி மா காமாக்யா கோவிலில் வழிபாடு செய்து வந்தார். அவர் மா காமாக்யாவின் சிறந்த பக்தர். மிகப்பெரிய மர்மம் என்னவென்றால், மாலையில் ஆரத்திக்கு பிறகு கதவுகள் மூடப்பட்டிருக்கும் போது கேந்துக்கலை கோவிலின் கர்ப்பத்தில் அமர்ந்து அன்னையை வணங்குவார்.
அந்த நேரத்தில் மா காமாக்யா நேரில் தோன்றி நடனமாடுவார். கேந்துக்கலை இந்த செயலை ஒருபோதும் பார்த்ததில்லை. ஏனெனில் அவர் கண்கள் ஏனெனில் அவர் கண்களை மூடிக்கொண்டு அன்னையை வணங்குவார். இதையறிந்த மன்னர் கேந்துக்கலைக்கு சென்று ஒருமுறை மா காமாக்யாவை பார்க்க வருமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் பூசாரி அதற்கு மறுத்துவிட்டார். மன்னர் எப்படியோ பல்வேறு முறைகளை பயன்படுத்தி கேந்துக்கலையை சமாதானப்படுத்தினார். ஆனால் கேந்துக்கலை மன்னர் கோவிலின் கருவறைக்குள் நுழையக்கூடாது என்று நிபந்தனை விதித்தார். அவர் கோவிலுக்கு வெளியே சென்று பார்க்க வேண்டும். ஆரத்தி முடிந்த அன்று மாலை கேந்துக்கலை அன்னையை வணங்கத் தொடங்கிய போது அம்மா உடனடியாக தோன்றினார். ஆனால் மா தன்னை யாரோ பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்தாள். கதவு திறப்பு வழியாக மன்னர் நாராயணன் தன்னை பார்த்து கொண்டிருப்பதை அவள் கண்டுகொண்டாள். இதனால் மா காமாக்கியா கோபமடைந்து முதலில் தனது விருப்பமான பக்தையான கேந்துக்கலையை ஒரு தாசியாக மாற்றினாள். அதன் பிறகு மா காமாக்கியா ராஜாவை சபித்தார். அவரது சந்ததியினர் இந்த கோவிலில் சுற்றித் திரிந்தால் அழிந்து விடுவார்கள். அன்றிலிருந்து அரச குடும்பத்தினர் கோவிலுக்குள் நுழைவது தடை செய்யப்பட்டது. பெரும்பாலான இந்து மரபுகளின்படி அசாமின் கவுஹாத்தியில் அமைந்துள்ள காமாக்கியா கோவில் இந்தியாவின் மிகப்பெரிய தந்திர பீடமாக கருதப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் அதன் நீண்ட வரலாறு மற்றும் தேவி காமாக்யாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தாந்திரீக சடங்குகளின் முக்கிய பாரம்பரியம். இது நாட்டின் மிகவும் பிரபலமான சக்தி பீடங்களில் ஒன்றாகும். இதன் பின்னால் ஒரு ரகசியம் மறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அசாமின் தலைநகரம் கவுஹாத்தி என்று கருதப்படுகிறது. இதன் பழைய பெயர் பிரக்யா ஜோதிஷ்பூர். துவாபர யுகத்தில் இந்த நகரம் நரகாசுரன் ராஜ்யத்தின் தலைநகராக இருந்தது. ஜோதிஷ சாஸ்திரம் இங்கு கற்பிக்கப்பட்டதால் இந்நகரத்திற்கு பிரக்யா ஜோதிஷ்பூர் என்று பெயர் வந்தது. ஸ்ரீ காமாக்கியா கோவில் கவுஹாத்தியின் நிலாச்சல் மலையில் அமைந்துள்ளது. நரகாசுரன் மா காமாக்கியாவின் சிறந்த பக்தராக இருந்தார். ஆனால் காலம் செல்ல செல்ல அவனது அறிவு மாறத் தொடங்கியது. அவனது மகத்தான சக்தி இருந்தபோதிலும் நரகாசுரனுக்கு ஒரே ஒரு ஆசை மட்டுமே இருந்தது. அவன் தேவி காமாக்கியாவை மணக்க விரும்பினான். ஆனால் ஒரு சாதாரண மன்னன் எப்படி உச்சதேவியின் அன்பை வெல்ல முடியும்? அதனால்தான் அவன் கோவிலுக்கு சென்று இடைவிடாத பக்தியுடன் பிரார்த்தனை செய்தான். இறுதியாக தேவி தோன்றி ஒரு சவாலை விடுத்தாள். நரகாசுரன் நிலாச்சல் மலையின் அடிவாரத்திலிருந்து கோவிலுக்கு செல்லும் ஒரு தலையை விடியற்காலையில் உருவாக்க முடிந்தால் அவள் அவனை மணந்து கொள்வாள். தனது சக்தியை நம்பி நரகாசுரன் தனது வேலையை தொடங்கினான். மந்திரம் மற்றும் தனது சக்தி வாய்ந்த படையின் உதவியோடு அவன் இயற்கையான வேகத்தில் படிக்கட்டுகளை செய்யத் தொடங்கினான். ஆனால் தேவிக்கு நரகாசுரனை மணக்க விருப்பமில்லை. அதனால்தான் மா காமாக்கியா விடியற்காலையில் கோழியை முட்டையை கொடுக்கும்படி தூண்டினார். கோழியின் குரலை கேட்ட நரகாசுரன் தான் தோல்வியடைந்ததாக உணர்ந்தான். அவர் முழுமையடையாத ஏணியை விட்டுவிட்டு திரும்பினார். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். கோபமடைந்த நரகாசுரன் அன்னையின் கோவிலுக்கு செல்லும் வழியை மூடினான்.
இன்றும் கூட காமாக்யா கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் மைக்லோச் பாதை என்று அழைக்கப்படும் அந்த முழுமையடையாத ஏணியை காணலாம். கோழி முட்டையிட்ட இடம் நரகாசுரன் அதை கொன்றது. இது குக்குரா காட்டா என்று அழைக்கப்படுகிறது. நரகாசுரன் கோபமடைந்து காமாக்யா கோவிலை மூடியபோது மகரிஷி வசிஷ்டர் மா காமாக்யாவை பார்க்க வந்தார். ஆனால் நரகாசுரனின் படை அவரை தடுத்தது. மகரிஷி நரகாசுரனிடம், நீ யார் முன் நிற்கிறாய் என்று உனக்கு தெரியவில்லையா என்றார். ஆனால் நரகாசுரன் மா காமாக்கியரின் வழிபாட்டை தடுக்கும் தனது முடிவை மாற்றவில்லை. இதை கேட்ட மகரிஷி வசிஷ்டர், அந்த காலத்திற்கு பிறகு மா காமாக்கியர் இந்த பகுதியை என்றென்றும் விட்டுச் செல்வார் என்று நரகாசுரனை சபித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். நரகாசுரனின் மரணத்திற்கு பிறகு மா காமாக்கியாவை மீண்டும் அழைக்க வேண்டிய நேரம் இது. இந்த பணி மகரிஷியிடம் வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் சாபத்தின் காரணமாக மா தனது முதுகை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது என்று மகரிஷி வசிஷ்டர் கூறினார். அதனால்தான் அவரை வாமாச்சாரி முறை மூலம் திரும்ப அழைக்க முடியும். அதே சாபத்தின் காரணமாக வாமாச்சாரி முறை, அதாவது பலி சடங்கு, இன்னும் கோவிலில் பரவலாக உள்ளது. இதனால் இவ்விடம் இன்னும் தந்திர வித்யாவின் பெரிய முதுகெலும்பாக கருதப்படுகிறது. இன்றும் கூட உலகம் முழுவதிலும் இருந்து பக்தர்கள் காமாக்யா கோவிலுக்கு வருகிறார்கள். சிலர் ஆசீர்வாதங்களுக்காக, சிலர் பதில்களுக்காக வருகிறார்கள். காமாக்யா கோவில் வெறும் வழிபாட்டு தலத்தை விட அதிகம். அது மனித நாகரிகத்தை விட மிகவும் பழமையான ஒன்றின் வாசலாகும். நம்பிக்கை, அறிவியல் மற்றும் ஜோதிடம் ஆகியவை ஒன்றோடு ஒன்று மோதும் இடம் அது. இது ஒரு தெய்வத்திற்கு மாதவிடாய் ஏற்படும் இடம். மேலும் கோவிலுக்கு அருகில் பாயும் பிரம்மபுத்ரா நதியின் நிறம் சிவப்பு நிறமாக மாறும். எனவே காமாக்யா அன்னையின் தெய்வீக சக்தியை நீங்கள் நம்புகிறீர்களா, அல்லது அதன் பழங்கால சுவர்களுக்குள் வேறு ஏதாவது மர்மம் மறைந்திருப்பதாக நினைக்கின்றீர்களா? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மர்மம் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்தால் எங்கள் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.